சுவிஸ் பேர்ன் நகரில் அருள்பாலிக்கும் ஞானலிங்கேஸ்வரர் ஆலய திருவிழா செப்டம்பர் ஆறாம் திகதி ஆரம்பமாகி பதினைந்தாம் திகதி தேர் திருவிழாவை ஒட்டி நூற்றி எட்டு திருக்கோணேஸ்வரா நடனாலய மாணவிகள் வழங்கும் நடன நிகழ்வும், பதினாறாம் தேதி காலை தீர்த்த திருவிழாவை ஒட்டி செந்தமிழ் மாமரை கருவறையில் ஒலிக்க வேண்டி வலியுறுத்தும் உலக சைவத்தமிழ் மாநாடு செந்தமிழ் ஆர்வலர்கள் ஒருங்கிணைந்து செந்தமிழ் வேள்வி சதுரர் சத்தியவேல் முருகனார் தலைமையில் இடம்பெறும். இத்திருவிழா காலங்களில் எல்லோரும் கலந்து பெருவாழ்வு வாழ அம்மையப்பனை வேண்டி நிற்கின்றோம்.
அன்னபூர்ணேஸ்வரி ஞானாம்பிகே சரணம் பிரபஸ்தே தாயே சரணம் அம்மா சரணம் சரணம். அன்னை ஆதிபராசக்திக்கு அரோகரா.
இருக்கும் முப்பன் தயாவும் போதும் வாழி வாழி. ஓம் குருவாய் சமர்ப்பணம், குருகுணமே சமர்ப்பணம், குருநாதம் சமர்ப்பணம். ஓம் ஆதி குருவே போற்றி, ஓம் குலதெய்வ குருவே போற்றி, ஓம் சகல குருவே போற்றி, ஓம் தாந்திர குருவே போற்றி, ஓம் சித்த குருவே போற்றி, ஓம் சர்வமங்கள குருவே.
எல்லாம் வல்ல அம்மையப்பன் சுவிஸ் நாட்டின் தலைநகராம் பேர்ன் மாநகரில் எழுந்தருளி எல்லா உயிர்களும் உயிர் வாழ அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற இறைவன் இந்த ஞானலிங்கேஸ்வரராக எழுந்தருளி செந்தமிழ் வேதமாகிய செந்தமிழ் மாமரை ஓதுகின்ற இடமாகவும் ஆகமத்தின் மூலம் தமிழ் மொழியில் இருந்தே வந்திருக்கின்றது என்கின்ற காரணத்தினாலே எமது சிவாலயமானது அத்திவார காலத்திலிருந்து தொடர்ந்தும் செந்தமிழ் ஆகம வழிபாட்டுக்கு ஆளான ஆலயமாகவும் தமிழ் மக்கள் தமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியிலேயே தமது பிரார்த்தனைகளை நடாத்தக்கூடிய ஆலயமாகவும் மனித பிறவி எடுத்த ஒவ்வொரு மனிதனும் இறைவனை நேரடியாக பூஜிக்கின்ற ஆலயமாகவும் கருவறையில் செந்தமிழ் மாமரை ஒலிக்க வேண்டி செந்தமிழ் வேள்வி இடம்பெறுகின்ற மகா வேள்வி சால சாலையாக ஞானலிங்கேஸ்வரர் ஆலயம் திகழ்ந்து கொண்டிருப்பது அடியவர்கள் அனைவரும் அறிந்ததே. எனவே வருகின்ற பதினைந்தாம் தேதி ஞானலிங்கேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவினை முன்னிட்டு செந்தமிழ் வேள்வியாக நூற்றி எட்டு திருக்கோணேஸ்வரா நடனாலய மாணவிகளின் நடன நிகழ்வு ஞானலிங்கேஸ்வரர் ஆலய தேர் திருவிழாவில் அன்று பெருமானின் திருமுன்னிலையில் இடம்பெறுவதோடு மறுநாள் பதினாறாம் தேதி தீர்த்த திருவிழாவினை ஒட்டி அதிகாலை சிறப்பு தீர்த்த உற்சவங்கள் அனைத்தும் இடம்பெற்று காலை ஒன்பது மணியிலிருந்து உலகமெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற உன்னத பிரகடனமாகிய செந்தமிழ் வழிபாட்டு தீர்மானம் தமிழ்நாட்டில் மூவாயிரத்தி ஐநூறு குடமுழுக்குகளை தமிழ் மொழியில் ஆற்றியவரும் இரண்டாயிரத்தி ஐநூறு திருமண வைபவங்களை தமிழ் மொழியில் ஆற்றியவருமாகிய சத்தியவேல் முருகனார் என்கின்ற பெருந்தகை பதினாறாம் தேதி எமது ஆலயத்துக்கு வருகை தந்து அவரின் தலைமையிலே உலக சைவ பேரவையின் ஏற்பாட்டில் சுவிஸ் சூரிச் சைவ தமிழ் சங்கம் வழிமொழிய ஞானாம்பிகை உடனுறை ஞானலிங்க பெருமான் ஆலயமானது பதினாறாம் தேதியிலிருந்து உலக சைவ பிரகடனம் ஒன்றினை, உலக சைவ மாநாடு ஒன்றினை இந்த ஞானலிங்கேஸ்வரர் ஆலய முன்றலிலே நடாத்துவதற்கு திருவருளும் குருவருளும் கைகூடி இருக்கின்றது. அன்றைய தினம் ஐரோப்பா கண்டத்தில் கண்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளில் இருந்தும் பாரதம் மற்றும் இலங்கை போன்ற நாடுகளில் இருந்து தமிழ் அறிஞர்கள் இங்கே வருகை தந்து பதினாறாம் தேதி இடம்பெறுகின்ற உலக சைவ மகாநாட்டில் தமிழ் ஆர்வலர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழ் மக்கள் தமது தாய்மொழியாகிய தமிழ் மொழியில் பிரார்த்தனைகளை நடாத்த முழுமையான உரிமை உள்ளவர்கள் என்கின்ற தீர்மானமானது ஞானலிங்கேஸ்வரர் ஆலய முன்றலிலே இடம்பெற இருக்கின்றது. எனவே பதினைந்தாம் தேதி இடம்பெறுகின்ற தேர் திருவிழாவானது காலை எட்டு மணி முதல் சிறப்பு பூஜைகள் இடம்பெற்று எம்பெருமான் பத்து மணிக்கு தேரினிலே எழுந்தருளி தேர் திருவிழா இடம்பெறும். மறுநாள் பதினாறாம் தேதி காலை ஏழு மணி முதல் சிறப்பு தீர்த்த உற்சவம் இடம்பெற்று பத்து மணியில் இருந்து செந்தமிழ் ஆகம வழிபாட்டு பிரகடனம் இங்கே இடம்பெற இருக்கின்ற காரணத்தினாலே தமிழ் மக்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த மகாநாடும் ஞானலிங்கேஸ்வரர் ஆலய செந்தமிழ் வழிபாட்டும் சிறந்தோங்க எல்லோரும் ஒத்துழைத்து உலகமெல்லாம் பரந்து வாழுகின்ற அனைத்து சைவத்தமிழ் மக்களுக்குமான அறைகூவலாகவும் ஒவ்வொரு மனிதனும் தனது தாய்மொழியில் நேரடியாக இறைவனை பிரார்த்திக்கலாம் என்கின்ற அடிப்படையில் எவரவர் எந்த மொழியிலெல்லாம் விரும்புகின்றார்களோ, எவரவருக்கு எது தாய்மொழியாக இருக்கின்றதோ அந்த தாய்மொழியில் வழிபாடு உலகமெங்கும் இடம்பெற வேண்டும் என்கின்ற கருத்தினை முன்னிறுத்துவதோடு அன்பு வழி சைவமாக எல்லா பேதங்களையும் கடந்து உலக உயிர்கள் எல்லாவற்றையும் ஒரு சீராக இறைவனின் திருமுன்னிலையில் நிறுத்துகின்ற இந்த சிவாலய வழிபாட்டில் உலக உயிர்கள் அனைத்தும் இணைந்து வழிபட்டு எல்லாம் வல்ல அம்மையப்பனது கருணைக்கும் அருளுக்கும் பாத்திரமாகுமாறு வேண்டுவதோடு உலகமெங்கும் பரந்து வாழுகின்ற அனைத்து சைவத்தமிழ் மக்களுக்குமான அழைப்பாக இந்த பதினாறாம் தேதி ஒன்பதாம் மாதம் இடம்பெறுகின்ற சைவத்தமிழ் மாநாட்டுக்கான அழைப்பினையும் ஆறாம் தேதி தொடங்கப்பட்டிருக்கின்ற ஞானலிங்கேஸ்வரர் ஆலய திருவிழா செந்தமிழ் மறையினாலே இடம்பெறுவதனாலே தமிழ் ஆர்வலர்கள் அனைவரையும் ஒருங்கிணையுமாறு எல்லாம் வல்ல அம்மையப்பனின் அருளாணையினாலும் நம்மை ஆளுகின்ற ஈழத்து சித்தர்கள் ஏனைய சித்த புருஷர்கள் அனைவரது பரிபூரண ஆசியுடனும் உலக உயிர்கள் அனைத்தையும் வேண்டி நிற்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.
ஈழத்திலிருந்து வருகிற வந்திருக்கின்ற பஞ்சமூர்த்தியினுடைய மகனும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து அவருடைய கச்சேரி இங்கே நடைபெறும் என்பதை அறியத் தருகின்றோம்.